அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி சஹருடைய நேரத்திலே இதை தவறுவிட்டு விடாதீர்கள் அல்லாஹ்வுடைய அருளை நீங்கள் இழந்து விடுவீர்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் இப்னு ஹிப்பானிலே மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறாவது ஹதீஸாக அபு அஹமதிலே பதினோராயிரத்தி எண்பத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது அபு சைத் அல் குதிரி ரதி அவர்கள் அறிவிக்கின்றார்கள் சகர் செய்யுங்கள் சகர் செய்வதால் அதில் வரக்க உங்களில் ஒருவருக்கு தண்ணீரில் இருந்து ஒரு மிடர் கிடைத்தாலும் அதனை நீங்கள் விட்டுவிடாதீர்கள் சகருடைய நேரத்திலே ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் சகர் செய்பவர்களின் மீது அருள் புரிகிறான் அவனுடைய வானவர்களும் அவர்களுக்காக அருள் வேண்டி பிரார்த்திக்கின்றார்கள் என்றார்கள் ரசூல் சல்லாஹுலே அவர்கள் சஹருடைய நேரத்திலே சிலர் சகர் செய்யாமல் தூங்கிவிட்டு நோன்பை தொடர்வார்கள் அந்த சகர் செய்வது பறக்கத் நிறைந்தது அதை தவறவிடாதீர்கள் என்று ரசூல்சல்லா குலைவசலம் அவர்கள் சொல்லுகின்றார்கள் அல்லாஹுடைய அருளும் மழக்குமார்கள் அருள் வேண்டியும் பிரார்த்திக்கின்றார்கள்